அடச்சே, இந்த காத்தடி காலத்துலதான் தெருவெல்லாம் ரோடு போடணுமா? பாரு, வீடு பூரா தூசி.
ஆமாங்க.
டேய், என்னடா?
ஐயா, சும்மா கீழே விழுந்தா எப்படி இருக்கும்னு பார்த்தீங்க.
ஓ அப்படியா, எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கியா, ஆனா அங்கங்க வலிக்குது.
உன்னை வச்சு சோறு போடுறதே பெருசு, உனக்கு மருத்துவ செலவு பண்ண வச்சிடாத.
டேய், வீடெல்லாம் ஒரே தூசியா இருக்கு, அதெல்லாம் கிளீன் பண்ண மாட்டியாடா? சொன்னாலே செய்வியா?
ஐயா, இந்த தூசியெல்லாம் எனக்கு ஒரு தூசி மாதிரிங்கய்யா. இப்ப பாருங்க.
டேய், என்னடா பண்ற?
தூசிய துரத்தி விடுறேம்மா. அப்படியே துண்டால தட்டி தட்டி அந்த ஜன்னல் பக்கமா துரத்தி விடுறேம்மா.
டேய், எல்லா தூசியும் என் மூக்குல தான்டா போகுது.
இத்துணூண்டு மூக்குக்குள்ள எவ்வளவு தூசிங்க போக போகுது?
டேய் டேய் டேய், இருடா, என்ன சாகடிக்கிறேடா.
டேய் சக்கரை, பர்னிச்சர் எல்லாம் தொடச்சு விட்டுடு, தண்ணி ஊத்தி தள்ளி விடுடா.
உணங்குற
வேலை செய்யறது தான் நான் இருக்கேன்னு சொன்னேன் முதலாளி.
உனக்கு யாரு சர்க்கரைன்னு வேறு வச்சானோ ஒரு நாளைக்கு கட்டெரும்பெல்லாம் சேர்ந்து உன்னை தூக்கிட்டு போக போகுது.
கடிக்காம தூக்கிட்டு போனா பரவாயில்ல முதலாளி, கடிச்சா வலிக்கும்.
சுப்பா அம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
டேய், சொன்ன மாதிரி செய், இதோ வந்துடுறேன்.
அம்மா என்ன சொன்னாங்க? ஃபர்னிச்சர் எல்லாம் தொடச்சு விட சொன்னாங்க. அப்புறம் தண்ணிய ஊத்தி தள்ளி விட சொன்னாங்க. முத தண்ணிய ஊத்திக்குவோம். தண்ணிய ஊத்தியாச்சு. அம்மா வந்த உடனே தள்ளி விட வேண்டியதான். வாவ், எவ்வளவு ஜாலியான வேலை.
டேய் சக்கரை, என்னடா வீடு பூரா தண்ணி காடா இருக்கு, பைப் எதுவும் உடைஞ்சிருச்சா?
அம்மா வந்துட்டீங்களா? உங்களை தள்ளி விடுறதுதான் பாக்கி, மிச்சம் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
என்ன தள்ளி விடுறியா?
ஆமாம்மா, நீங்க தான் தண்ணியை ஊத்தி அதுல தள்ளி விட சொன்னீங்க.
டேய் டேய், என்னடா தள்ளி விடுற? டேய், தண்ணி ஊத்தி விளக்கு மாத்துல வெளியே தள்ளி விட சொன்னேன், நீ என்னைய தள்ளி விட பாக்குற?
ஓ அப்படிங்களா?
போடா முட்டா பயலே, விளக்கு மாத்த எடுத்து தண்ணி எல்லாம் வெளியே தள்ளி விடு. இன்னொரு தடவை இந்த மாதிரி முட்டாள்தனமா செஞ்ச வீட்டை விட்டு போக சொல்லிடுவேன்.
ஐயோ வேண்டாமா, உங்களை விட்டா எனக்கு யாருமா இருக்கா?
வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? பார்க்கவே முடியல.
கொரோனா வந்தாலும் வந்தது, வெளியே தலை காட்ட முடியல, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதா போச்சு.
அப்ப நீங்க கொரோனால சாகலையா? வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் எப்படியோ கொரோனா வந்துருமாமே. நான்லாம் தப்பிச்சிட்டேன்.
டேய் சக்கரை, முட்டாள்தனமா பேசாதடா. போடா, போய் இவங்களுக்கு டீ போட்டு கொண்டு வாடா மடப்பயலே.
சரியா. பிளாக் டீயா கிரீன் டீயா ஐயா?
ஆ, white tea.
White டீனா?
பால் போட்ட டீடா.
சரிங்கய்யா. ஐயா, சக்கரை போட்டா போடாம ஐயா?
சக்கரை போட்டதாண்டா, சீக்கிரம் போட்டு கொண்டு வா.
சரிங்கய்யா. அதான்யா, சீனியா நாட்டு சக்கரையான்னு கேட்டேன்.
ஜீனி தாண்டா, சீக்கிரம் போட்டு கொண்டு வா.
சரிங்கய்யா.
எதுக்குங்க? வேண்டாம், நாங்க போகும்போது எங்கேயாவது குடிச்சிட்டு போயிடுறோம்.
சார், நல்ல டீ கடையா நான் சொல்றேன். நேரா போய் லெஃப்ட் திரும்பினீங்கன்னா மரண விலாசம் இருக்கும்.
என்ன மரண விலாசம்?
அதுக்கு பக்கத்துல மக்கள் டீ கடை இருக்கும். பஜ்ஜி வடை எல்லாம் சூடா இருக்கும். அங்க
பார்த்தாலும் எனக்கு பேசிக்கிட்டு போ.
இப்படி கரெக்டா சொன்ன செய்வேமா? ஐயா, டீ கொட்டிடுச்சா? ஒன்றும் தப்பில்லை. இந்தாங்க இந்த பிஸ்கட், அதுல தொட்டு சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும்.
டேய், முதல்ல உள்ள போடா. இத பாரு, இனிமே யார் வீட்டுக்கு வந்தாலும் ரொம்ப மரியாதையா நடத்தணும், புரியுதா?
புரியுதுங்கய்யா.
என்ன புரியுது?
மரியாதையா நடத்தணும்.
அப்பா காலத்துல இருந்து எங்க வீட்டுல வேலை செய்யறான், வெளியே துரத்தி விடவும் முடியல.
பரவாயில்ல, சில பேர் அப்படித்தான், அவங்கள மாத்தவே முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி புரிய வைக்கணும்.
அதை ஏன் கேக்குறீங்க? வீட்டை கூட்டி விட சொன்னோம்னா வீட்டை கூட்டி அப்படியே விட்டுருவான். குப்பையை அள்ள மாட்டான். டீயும் பிஸ்கெட்டு கொண்டு வானா டீக்குள்ள பிஸ்கெட்டு போட்டு கொண்டு வருவான்.
அப்படியா? எதுக்கும் நீங்க கொஞ்சம் கவனமாவே இருங்க.
ஓகே ஓகே, நாங்க பாத்துக்கிறோம்.
நாங்க வரோம், போறோம்.
சரி சரி, போயிட்டு வாங்க.
மதுரைக்கு உங்க ஃப்ரெண்ட் மேரேஜுக்கு போகணும்ல, நேரமாச்சுங்க.
ஆமாமா, கிளம்பலாம்.
சக்கரை,
சொல்லுங்கம்மா.
வீட்டை பத்திரமா பாத்துக்க. யார் வந்தாலும் மரியாதையா நடத்தணும். இப்ப பண்ண மாதிரி கூத்து பண்ணாத. என்ன புரியுதா?
புரியுதுங்க.
புரியுது.
மரியாதையா நடத்தணும்.
என்ன மாடியில சத்தம் கேக்குது? ஒருவேளை முதலாளி தான் மாடியில ஏறி குதிச்சு வராரோ? தட்டியிருப்பாரு, நம்ம தான் தூங்கிட்டோமே. ஒருவேளை ஹெலிகாப்டர்ல வந்து மாடியில இறங்கி இருப்பாரோ? போய் பார்க்கலாம். ஏங்க, யாருங்க நீங்க? மாஸ்க்லாம் போட்டிருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல, எண்ணெய்க்கு போய் மாஸ்க் கிடைக்கல, அதான் இதை போட்டு வந்தோம்.
இருந்தாலும் இந்த மாஸ்க் கூட உங்களுக்கு நல்லா தான் இருக்கு.
ஆமா, இந்த வீட்டு ஓனரு
அவரு கல்யாணத்துக்கு போனது தெரியாம நீங்க வந்துட்டீங்களா? நான் ஒரு மடையை உங்களை நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். உட்காருங்க உட்காருங்க.
இல்ல இல்ல, நாங்க நாளைக்கு வரோம்.
அது எப்படி? எங்க முதலாளி வரவங்கள மரியாதையா நடத்த சொன்னாரு.
டி, இவன் என்ன லூசா இருப்பானோ?
ரெண்டு பேர் தானா இல்ல வேற யாராவது வருவாங்களா?
நாங்க மட்டும்தான்.
காப்பியா?
டீயெல்லாம் வேணாம்.
அது எப்படி? எங்க முதலாளி வரவங்கள அன்பா மரியாதையா நடத்த சொன்னாரு.
சரி சரி, டீயே கொண்டு வா. டீயெல்லாம் வேணாம். நீங்க பார்த்தா ரொம்ப நல்லவர் மாதிரி இருக்கீங்க. அவசரத்துல ரெண்டு பேரா எடுத்துட்டு வந்தோம். போய் கிடைக்குமா?
அதுக்கு என்னங்க, பெரிய பையாவே தந்துடுறேன், இல்ல சாக்கு பை கூட தரேன். இதோ வரேன்.
தம்பி, உங்க முதலாளி ரொம்ப கொடுத்து வச்சவரு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
உன்ன மாதிரி ஒரு நல்லவனை வேலைக்கு வச்சிருக்காரு.
அப்படி சொல்லாதீங்க, எனக்கு கூச்சமா இருக்கு. டீ கொண்டு வரேன்.
சரி சரி வா, அவன் வரவங்களையும் வந்த வேலையை பார்ப்போம்.
ஏங்க, நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா?
இல்ல இல்ல, நாங்களே பாத்துக்கிறோம்.
அப்ப நான் டீ கொண்டு வரேன். நடிச்சக்க.
டிவி இதெல்லாம் காணோம்.
டேய் சக்கரை, ஏண்டா இங்க இருந்த ஜாமான் எல்லாம் எங்கடா?
நேற்று ராத்திரி உங்களை பார்க்க ரெண்டு பேர் வந்தாங்கய்யா. அவங்க தான் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. உங்களுக்கு தெரியாதா?
ரெண்டு பேரா? யார் அது?
அது அவங்க மாஸ்க்லாம் போட்டிருந்தாங்கய்யா. நீங்க தான் வரவங்கள மரியாதையா கவனிக்க சொன்னீங்க. பால்ட்டி நட்சத்திரம்லாம் போட்டு கொடுத்தீங்கயா.
மாஸ்கா? டேய், வந்தவங்க திருடங்கடா.
திருடங்க? ரொம்ப நல்லவங்க மாதிரி இருந்தாங்க.
டேய், முதல்ல நீ பொட்டி கட்டு, கிளம்பு. இனிமேல் இந்த வீட்டு பக்கமே வராத.
முதலாளி, நான் எங்க போவேன்? உங்களை விட்டா எனக்கு யாரையுமே தெரியாது.
அதனாலதான் சகிச்சுக்கிட்டு இத்தனை நாள் இருந்தேன். முதல்ல நீ பொட்டியை கட்டு, கிளம்பு. மதி, நான் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வரேன். இவனை முதல்ல வீட்டை விட்டு அனுப்பு.
மாறு போடும் சாணி, தூக்கத்துல இருந்து எழுந்து வாணி வாணி வாணி.
அமருங்கள்.
அரசியாரே, அவன் சொன்ன துதியை கேட்டீர்களா?
கேட்டேன் கேட்டேன்.
என்ன கேட்டீர்கள்?
என்ன திமிரு இருந்தால் என் பெயரை விட்டு சோனி என்று அழைப்பான்.
அவனுக்கு என்ன தண்டனை வழங்க வேண்டும்?
அவனுக்கு அரண்மனையை 3 தடவை சுற்றி வர வேண்டும்.
ஆகட்டும் அரசியாரே.
ஆகட்டும். அமைச்சரே, எனது அரசாட்சியின் கீழ் அனைத்து மக்களும் நலமாக உள்ளார்களா?
ஆம் அரசியாரே.
இல்லை அரசியரே.
என்ன கூறுகிறீர்கள் அமைச்சரே? எனது அரசாட்சியின் கீழ் நலமாக இல்லையா? என்ன சொல்கிறீர்கள்?
ஆம் அரசியரே, நம் நாட்டில் திருட்டு நடந்து கொண்டிருப்பதால் மக்கள் அனைவரும் துக்கத்தில் அழுது கொண்டிருக்கிறார்கள்.
என்ன, எனது நாட்டில் திருட்டா? அதுவும் மக்கள் அனைவரும் அழுது கொண்டிருக்கிறார்களா? இனிமேல் மக்கள் யாரும் அழவே கூடாது. அனைவரும் என்ன சொல்வதென்றாலும் சிரித்துக் கொண்டேதான் செல்ல வேண்டும். இது மகாராணியின் கட்டளை.
இதனால் தெரிவிப்பதால் என்னவென்றால், நமது நாட்டில் சிரித்துக் கொண்டே பேச வேண்டும். இது மகாராணி ஆணை, ஆணை, ஆணை.
வணக்கம் ராணியாரே. வணக்கம். கூறுங்கள்.
ராணியாரே, நமது எதிர்நாட்டு மன்னர்கள் போராட வர போறாங்க ராணி.
என்ன? எனது நாட்டில் எதிரி நாட்டவர்கள் போர் புரிய போகிறார்களா? என்ன கூறினார் அவர்?
அரசியாரே, நீங்கள் தான் கூறினர் நம் நாட்டு மக்கள் எல்லோரும் சிரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதனால் தான் எல்லோரும் சிரிக்கிறார்கள்.
என்ன? கூடாது, கூடாது. என் நாட்டில் இனிமேல் யாரும் சிரிக்க கூடாது. இனிமேல் எதை சொல்வதென்றாலும் அழுது கொண்டேதான் சொல்ல வேண்டும். இது ராணியின் உத்தரவு.
ஆக
நமது நாட்டில் இனி அனைவரும் அழுது கொண்டே இருக்க வேண்டும். இது மகாராணியின் உத்தரவு, உத்தரவு.
மகாராணி வணக்கம்.
வணக்கம், கூறுங்கள்.
கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சரி சரி, வருகிறேன்.
உத்தரவு மகாராணி. வாங்கள், ஊர்வலம் செல்வோம்.
செல்வோம். என்ன இது?
அரசியாரே, நீங்கள் தான் கூறினர் நம் மக்கள் எல்லோரும் அழுது கொண்டே இருக்க வேண்டும். அதனால் தான் எல்லோரும் அழுகிறார்கள்.
கூடாது, கூடாது. இல்லை இல்லை, எனது நாட்டில் அழுவதா? அழவே கூடாது. இனிமேல் எனது நாட்டில் ஆடி பாடி மகிழ்வுடன் தான் இருக்க வேண்டும். இதுவே மகாராணியின் கட்டளை.
இந்த ராணி வேற வேலையே இல்லை, அடிக்கடி ஒரு கட்டளை போடுறதுதான்.
ஆடி பாடி மகிழ்வுடன் இருக்க வேண்டும். மகாராணியின் கட்டளை, கட்டளை, கட்டளை.
தீ பிடிக்குது, தீ பிடிக்குது, அரண்மனையில தீ பிடிக்குது, தீ பிடிக்குது, தீ பிடிக்குது.
தண்ணி ஊத்தி அணைக்கணுமா ராணி? இல்ல எண்ணெய் ஊத்தி கொளுத்தலாமா ராணி? தண்ணி ஊத்தி அணைக்கணுமா ராணி? இல்ல எண்ணெய் ஊத்தி கொளுத்தலாமா ராணி?
தீ பிடிக்குதா?
தீ பிடிக்குது, தீ பிடிக்குது, தீ பிடிக்குது, தீ பிடிக்குது, தீ பிடிக்குது, அரண்மனையில தீ பிடிக்குது, தீ பிடிக்குது.
நிறுத்துங்கள் அமைச்சரே, என்ன இது?
தீ பிடிக்குது, தீ பிடிக்குது, அரண்மனையிலே தீ பிடிக்குது அமைச்சரே.
நான் அவர்கள் சொன்னதை தான் கூற சொன்னேன். உன்னை ஆடி பாடி சொல்லவில்லையே.
நாடவே இல்லையே.
அமைச்சரே, ராணியிடம் மரியாதையாக இருங்கள். ஆகட்டும். அமைச்சரே, எனது அரண்மனையில் தீ பிடிப்பதா? எனது முட்டாள்தனத்தால் தான் இவ்வளவு தவறும் நடந்துவிட்டது.
அமைச்சரே, நீங்க முதல் காட்சியிலே திருடு நடந்திருக்குன்னு சொல்ற போதே நீங்க திருடுன்னு தான் கண்டுபிடிச்சீங்க. நீங்க என்ன பண்ணீங்க?